வணக்கம் நண்பர்களே, நீங்கள் வீடு டெமாலிஷ் பண்ணுறீங்க, இடிச்சிட்டு புது வீடாக கட்ட போகிறீங்க, இல்லை இடிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டை இல்லை அலுவலகத்தையோ ஏதோ ஒன்று டெமாலிஷ் பண்ணணும்னா நீங்கள் டெமாலிஷ் பண்ணக்கூடிய பேசுகிறவங்கக்கிட்ட அதுக்குண்டான வண்டிஸு, ஏற்றுமதி பண்ணதுக்குண்டான பொக்லிங், இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் அவங்கக்கிட்ட இருக்குங்களா அப்படின்னு பார்த்துட்டு டெமாலிஷ் பண்ணதுக்கு கொடுங்க. அதில் நிறைய பேரம் பேசுகிறாங்க. அந்த பேரம் பேசுறதுல சிலர் டெமாலிஷ் பண்ணதுக்கான பொருளை மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அப்புறம் டெமாலிஷ் பண்ணி தர மாட்டாங்க. சிலர் டெமாலிஷ் பண்ணி தரதுக்கு காசு கேட்பாங்க. இதில் இருக்கிற டெமாலிஷ் பண்ணும்போது எல்லாமே யூஸ் ஆன மெட்டீரியல் தாங்க. வீடு இடிக்கும்போது அந்த மண்ணும் பயன்படுத்திக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லா பொருள், கட்டில், மற்ற வேறு என்னென்ன வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் அவங்க எடுத்துக்குவாங்க. இரும்பு ஜன்னல், கேட்டு அதெல்லாம் அவங்க எடைக்கு எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி எல்லாத்தையுமே பயனுள்ளதாக தான் மாற்றுவாங்க. அப்படி இருக்கும்போது உங்கள்கிட்ட காசு கேட்பாங்க சிலர். நீங்கள் அது சுதாசனமாக இருந்துக்குங்க. அதுக்கான வீடியோ தான் இது. ஏன்னா நான் டெமாலிஷ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இந்த கஷ்டம் வரக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் யாருக்காவது தேவைப்படும்.
அங்க யாராவது வந்தா நிக்க சொல்லு.
அதாவது 1,00,000 பேர் வீடியோ பார்க்குறீங்கனாலும் அதில் ஏதாவது ஒரு 10 பேர் கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளத்துக்கு ஃபேஸ் பண்ணுவீங்க.
வந்து.
அந்த மாதிரி பண்ணும்போது என்னுடைய இந்த அனுபவத்தை ஷேர் பண்ணுறேன். நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. எனக்கு ஒருத்தர் டெமாலிஷ் பண்ணி கொடுத்தாரு. அவர் தான் இந்த வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. ஓனர் வந்து நைட்டு 11 மணி வரைக்கும் என் கூட இருந்தார். வண்டியுடைய ஓனர் எல்லாமே பக்குவமாக பண்ணி கொடுத்தாரு. எல்லாருக்கும் நல்ல மாதிரியே பேசினார். வெளியில் போலீஸ் அது இதுன்னு மிரட்டுவாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் அவர் 100 ரூபா கேட்குறவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நல்லபடியாக வேலையை முடிச்சு கொடுத்தாரு. அவருடைய நம்பர்ஸ் இங்கே வச்சுருக்கேன். நீங்கள் தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த டெமாலிஷ் பண்ணதில் கொஞ்சம் அனுபவம் உள்ளவங்களும் பயன்படுத்திக்கிங்க. புதுசாக வராங்க, நல்லா பேசுகிறாங்க, நான் நல்லா பேசுகிறாங்கன்னு சொல்லி தான் ஒருத்தர்கிட்ட கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அந்த குறிப்பிட்ட டைமில் பண்ணி தராங்களா அப்படின்றதெல்லாம் முன்கூட்டியே பிளான் பண்ணி கேட்டு பண்ணிக்கிங்க. அதுதான் நல்லது உங்களுக்கு. இந்த நம்பரை நிறைய பேர் உங்களுக்கு யாராவது யூஸ் பண்ணுறவங்க இருந்தால் யூஸ் பண்ணி பயன்படுத்திக்கிங்க. நன்றி. மாடர்ன் வீடியோலாம் போடாமல் ஏன் போடுறேன்னா, கஷ்டப்படுறவங்களுக்கானவங்க தான் நான். அதில் என்னுடைய பங்கு இருக்கணும்னு நினைக்கிறேன். Thank you.